இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பட்ஜெட் திட்டம் சார்ந்து மூன்று புதிய தகவல். அடுத்த மாதம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கும் நிலையில் விவசாயிகள் மற்றும் சமூக திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதி ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் தாக்கலை பிப்ரவரி ஒன்றாம் தேதி நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த மத்திய பட்ஜெட் தாக்கலில் சில துறைகளுக்கு கூடிய கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மத்திய அரசுக்கு வருமான வரி, ஜிஎஸ்டி, நிகர வரி வசூல் அனைத்தும் அதிகரித்துள்ள நிலையில் கட்டாயமாக கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இடைக்கால பட்ஜெட்டில் விவசாயிகள் மற்றும் சமூக திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என எதிர்பார்ப்பு நிலவியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு மத்திய பட்ஜெட் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.